Hello friends, welcome back to our channel Smart Stitch. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒன் மந்த்துக்குள்ளால ஒரு அதிகபட்சமாக ஒன் மந்த்து ஒன் மந்த்துக்குள்ளால பார்ட்டி வியர் ட்ரெஸ்ஸஸை உங்களால் ஸ்டிச் பண்ண முடியும். உங்களுக்கு பேசிக்காக ஸ்டிச்சிங் நாலேஜ் மட்டும் இருந்தால் போதும். அதை பற்றின டீட்டெயில்ஸு தான் நம்ம பார்க்க போகிறோம். ரீசெண்டாக நம்ம பாப்பாக்காக நம்ம ரெடி பண்ணியிருந்த ஒரு சோஃபியா ட்ரெஸ்ஸை நீங்கள் பார்த்துருந்தீங்க. நம்ம ரீசெண்டாக ரீல்ஸ் எல்லாம் போட்டிருந்தோம். அந்த ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ், நம்மளோட ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. பர்சனலாக எனக்கு கால் பண்ணி கூட கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி பார்ட்டி வியர் கவுனும் ஸ்டிச் பண்ண எங்களுக்கு கற்றுக் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே சூப்பராக நம்ம ஒரு கோர்ஸ் ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த கோர்ஸ் தான் party wear gown with accessories making class. இந்த கிளாஸில் நீங்கள் நம்ம ரீசெண்டாக ஸ்டிச் பண்ண அந்த ஒரு சோஃபியா ட்ரெஸ் மட்டும் இல்லாமல் ரெடிமேடாக கடையில் பார்க்குற எல்லா டிசைனுமே எப்படி பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு ப்ராப்பராக கற்றுக் கொடுத்துருவோம். எல்லா டிசைனுமே நீங்கள் ஓனாகவே க்ரியேட் பண்ணுறதுக்கான எல்லா ஐடியாவுமே கொடுத்துருவோம். டிசைன் எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணி எடுக்கிறது, அந்த டிசைனை எப்படி நம்ம பேட்டர்ன் மேக் பண்ணுறது, பேட்டர்ன்லேருந்து எப்படி ஃபேப்ரிக் கன்வெர்ட் பண்ணுறது, எப்படி ப்ராப்பராக ஸ்டிச் பண்ணுறது, குட்டி குட்டி டிப்ஸ் கூட இந்த கிளாஸில் நம்ம கவர் பண்ணுறோம். இந்த கிளாஸில் ரெடிமேட் சைஸ் சார்ட் கூட உங்களுக்கு கொடுத்துருவோம். மோஸ்ட்டாக நிறைய கஸ்டமர்ஸ் கிளைண்ட்டு நம்மகிட்ட எப்படி கேட்பாங்க அப்படின்னா, ஒன் இயர் பேபிக்கு பர்த்டே ஃப்ராக் வேணும், சிக்ஸ் மந்த் பேபிக்கு வேணும், இல்லைனா ஃபைவ் இயர்ஸ் பேபிக்கு வேணும் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ நம்ம ஜீரோ டு அதாவது six month to ten years வரைக்கும் சைஸ் சார்ட்டுமே கொடுத்துருவோம். என்னென்ன சைஸ்க்கு, என்னென்ன ஏஜுக்கு எந்தெந்த செஸ்ட் இருக்கும், எவ்வளோ வேஸ்ட் இருக்கும், ஸ்லீவ் எவ்வளோ வைக்கணும், நெக் எவ்வளோ வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய கிளைண்ட்டு கேட்குறது என்னென்னா, என்னோடய பேபி ரொம்ப லீனாக இருக்காங்க அல்லது நல்லாவே சப்பியாக இருக்காங்க, அவங்களுக்கு எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுவீங்க. ரெடிமேட் சைஸே என்னோடய பாப்பாவுக்கு செட் ஆகாது அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுவீங்க. உங்களுக்காகவே பாடி மெஷர்மெண்ட் எடுத்து ஸ்டிச் பண்ணுறதும் இந்த கிளாஸில் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பேபிஸ்க்கு இல்லாமல் பெரியவங்களுக்கு எப்படி பாடி மெஷர்மெண்ட் எடுக்கணும், வெட்டிங் கவுனாக இருந்தால் அதை எப்படி பண்ணுறது, அதில் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஆட் பண்ணுறது எப்படி, எக்ஸ்ட்ரா டிசைன்ஸ் எல்லாம் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த கிளாஸில் இருக்குது. இந்த கிளாஸோட டியூரேஷனை நீங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரே மாதம்தான். ஒரே மாதத்தில் உங்களோட கிட்ஸுக்கான ட்ரெஸ்ஸை உங்களால் ஸ்டிச் பண்ண முடியும். நெக்ஸ்ட் மந்த் உங்கள் பாப்பாவுக்கு பர்த்டே இருக்கலாம் அல்லது ஏதாவது ஸ்பெஷல் அக்கேஷன் இருக்கலாம், உங்கள் பிள்ளைங்களுக்கான ட்ரெஸ்ஸை நீங்களே கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லை, நீங்கள் விரும்புகிற என்ன டிசைனாக இருந்தாலும் நாங்கள் உங்களை கைட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் வர்ற மந்த்து, நெக்ஸ்ட் மந்த்து கிறிஸ்மஸ் இருக்குது. கிறிஸ்மஸ்க்கு மோஸ்ட்டாக எல்லாருமே பார்ட்டி வியர் கவுன் போடுறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவீங்க. உங்கள் பிள்ளைங்களை ஒரு பிரின்சஸ் ஆக்கி பார்க்கணுன்னு ஆசைப்படுவீங்க.
அந்த பிரின்சஸை நீங்களே ரெடி பண்ணணும் கூட உங்களுக்கு ஆசை இருக்கும். ஸோ இந்த கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வர்ற கிறிஸ்மஸ்க்கு முன்னால் உங்களால் உங்கள் உங்களோட குழந்தைக்கு சூப்பரான பிரின்சஸ் ட்ரெஸ்ஸை ரெடி பண்ணி கொடுக்க. பர்த்டே ஃப்ராக்னாலே நல்லா ஃப்ளஃபியாக இருக்கணும், மல்டிபிள் லேயர்ஸ் இருக்கணும் அப்படின்ட்டு விரும்புவோம். மல்டிபிள் லேயர்ஸை ஸ்டிச் பண்ணும்போது நார்மல் பெடல் மிஷினில் கூட எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறோம். அதாவது அஞ்சு ஆறு ஏழு அடுக்கு வரைக்கும் நார்மல் மிஷினில் கூட பண்ண முடியும். அதாவது ஹெவி கே அதாவது ஹெவி ப்ளீட்டர்லாம் நம்ம வைக்கும்போது என்னென்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம கிளாஸில் சொல்லி கொடுக்குறோம். ஒரு ரெடிமேட் ட்ரெஸ்ஸு நீங்கள் கடையில் போய் எடுக்கிறீங்கன்னா எவ்வளோ ஆகுங்கிறது உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக thousand, two thousand, three thousand, five thousand, fifteen thousand இந்த மாதிரி ரேஞ்ச் ஆயிரும்.
ரொம்பவே கம்மியான பட்ஜெட்டில்.
ஒரு கோர்ஸையே உங்களுக்கு சொல்லி கொடுக்குறோம். இந்த கோர்ஸில் நீங்கள் கற்றுக்கிறதன் மூலமாக நீங்களே உங்களோட ஸ்பெஷல் அக்கேஷனுக்கு, பர்த்டே, வெட்டிங் டே இந்த மாதிரிப்பட்ட எல்லா அக்கேஷனுக்கும் உங்களுக்கும் ஸ்டிச் பண்ணிக்கலாம், உங்களோட குழந்தைங்களுக்கும் ஸ்டிச் பண்ணி கொடுத்துக்கலாம். ஆல்ரெடி இதே கோர்ஸ் நம்ம மார்ச் மந்த் லான்ச் பண்ணியிருந்தோம். அதில் படித்த நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் சூப்பராக இப்போது அவங்களோட குழந்தைங்களுக்கு வெளியே கஸ்டமர்ஸ்க்கு ஆர்டர் எடுத்து கூட சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. நீங்களும் இன்னும் ஒரே மந்தில் உங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்குறதோடு இல்லாமல் இன்னும் நிறையா ட்ரெஸ்ஸஸ் கூட உங்களால் கஸ்டமைஸ் பண்ண முடியும். நம்மளோட ப்ரீவியஸ் பேட்ச் ஸ்டூடெண்ட்டோட ஒர்க்கை கூட நாங்கள் உங்களுக்கு இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கிறோம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கிளாஸில் என்னென்னலாம் சொல்லிக் கொடுப்போம் அப்படின்னா, பேசிக்காக ஒரு dress, party wear gown, one year பேபிக்கான birthday dress எப்படி பண்ணுறது, அதுலேயும் நாலு different varieties of yoke part சொல்லிக் கொடுப்போம், மூணு different varieties of sleeve part சொல்லிக் கொடுப்போம், ஸ்கர்ட் பார்ட்டில் அஞ்சு வெரைட்டி நம்ம சொல்லி கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஓனாக ஒரு ட்ரெஸ் ரெடி பண்ணணும் பிரின்சஸ் தீமில், அல்லது சோஃபியா தீம், அல்லது ஹனிபி தீம், இந்த மாதிரி, அல்லது பட்டர்ஃப்ளை தீம், நீங்கள் என்ன தீம் விரும்புகிறீங்களோ அந்த தீமுக்கான ஐடியாஸையும் கொடுத்து சூப்பராக உங்களை ஒர்க் பண்ண வைப்போம். இதில் இவ்வளோ மெத்தட்ஸ்லாம் நாங்கள் சொல்லி கொடுக்குறதோட கூட ஒன் இயர் பேபிக்காக இருந்தால் குட்டியாக ஒரு ஷூ, அவங்க ஃபேப்ரிக்லேயே பாப்பாவுக்கு எப்படி ஷூ ரெடி பண்ணுறது அப்படிங்கிறது, Hair Accessories மேக் பண்ணுறது, Hip Belt மேக் பண்ணுறது, கூடவே Wings ரெடி பண்ணுறது, butterfly wings, angel wings, honeybee wings, இந்த மாதிரிலாம் Wings எல்லாம் எப்படி ரெடி பண்ணுறது எல்லாமே இந்த கிளாஸில் நாங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். நம்ம கிளாஸோட இன்னொரு பெனிஃபிட் என்னென்னா, நம்மளோட கிளாஸில் நம்ம ஸ்டிச் பண்ணுற எல்லா கார்மெண்ட்டுமே பொட்டிக் ஸ்டைல் ஃபினிஷிங்கில் தான் நம்ம கொடுக்குறோம். சீம்லெஸ் ஃபினிஷிங்கில் எந்த ஒரு ரா எட்ஜஸும் இல்லாமல் கன்சீல் பண்ணி ஸ்டிச் பண்ணுறோம். பேக்ரவுண்டில் இருக்க வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி தான் நம்மளோட ட்ரெஸ்ஸை ஃபினிஷ் பண்ணும்போது இருக்கும். இன்விசிபிளாக ஜிப்பு ஃபினிஷ் பண்ணி இன்விசிபிளாக நம்ம ஒவ்வொரு ஸ்டிச்சஸையுமே கொடுத்துருப்போம். ஸோ எந்த ஒரு ரா எட்ஜோ அல்லது எந்த ஒரு பிசுறுமே இல்லாமல் ஸ்டிச் பண்ண முடியும். ட்ரெஸ்ஸை பார்ட்டி வியர் லுக்கு கொண்டு வர்றதுக்காக can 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 பட்டி யூஸ் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத டீட்டெயில்டாக நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அதே மாதிரி நம்ம கிளாஸுக்கு தேவையான மெட்டீரியல்ஸை எப்படி வாங்கணும், எப்படி நம்ம அதை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் ப்ராப்பராக கைட் பண்ணுறோம். இந்த கிளாஸை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணும்போது உங்களுக்கு சர்டிஃபிகேட்டுமே ப்ரொவைட் பண்ணுறோம். நாங்கள் கொடுக்குற ரெக்கார்ட் ஒர்க்கை நீங்கள் ஃபினிஷ் பண்ணிவிட்டு எங்களுக்கு சென்ட் பண்ணால் போதும், உங்களுக்கான சர்டிஃபிகேட்டும் ப்ரொவைட் பண்ணிடுறோம். நம்மளோட சர்டிஃபிகேட் கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ண சர்டிஃபிகேட் தான் உங்களுக்கு நல்ல ஒர்த்தபிளான ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறோம். ஆன்லைனில் கிளாஸ் கற்றுக்க முடியுமா அப்படின்ட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். நம்மளோட ஸ்டூடெண்ட் ஒர்க்கெல்லாம் நம்ம போஸ்ட் பண்ணிகிட்ருக்குறோம். நம்மளோட யூடியூப், இன்ஸ்டாகிராம் பேஜில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக முடியுங்க. ஆன்லைன் மூலமாகவே உங்களால் எல்லாத்தையுமே கற்றுக்க முடியும். நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுனால உங்களாலேயும் ஈஸியாக கேதர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும் கிளாஸஸ் எல்லாமே. கிளாஸில் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நாங்கள் சொல்லிக் கொடுக்குறதோட உங்களோட ஒவ்வொரு டவுட்டையுமே கிளியர் பண்ணுறோம். மார்னிங் டென் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் உங்களோட எல்லா டவுட்ஸையுமே நீங்கள் கால் பண்ணி எங்கிட்ட கேட்டு கிளியர் பண்ணிக்க முடியும். இந்த கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுனால இன்னொரு பெனிஃபிட் கூட உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ஸ்டிச் பண்ணுற ட்ரெஸ்ஸை எப்படி நீங்கள் பிஸ்னஸாக நெக்ஸ்ட் லெவலுக்கு எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிற ஐடியாஸையுமே உங்களுக்கு நாங்கள் ஷேர் பண்ணுறோம். இன்னும் கஸ்டமைஸ் ஆர்டர் பண்ணுறதுக்காக ஆர்டர் எடுக்கிறதுக்கான டிப்ஸு, ஆர்டர் நிறைய வர்றதுக்கு நம்ம என்னென்ன ஸ்டெப்ஸ் ஃபாலோ ஃபாலோ பண்ணோம், வந்த ஆர்டரை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம பண்ணி கொடுக்கணும், பண்ணி கொடுத்து அதை பிஸ்னஸாக எப்படி டெவலப் பண்ணுறது எல்லாமே இந்த கிளாஸில் சொல்லி கொடுக்குறோம். கிளாஸை பற்றின ஏதும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இதே வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு என்னோடய மொபைல் நம்பரையும் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி அல்லது கால் பண்ணி கிளாஸை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை கேட்டு நீங்கள் வில்லிங்காக இருக்கீங்க, ஜாயின் பண்ணிக்கலாம், நம்மளும் கற்றுக்கலாம் அப்படின்னு விரும்புனீங்கன்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கலாம். நாங்கள் உங்களுக்கான எல்லா சப்போர்ட்டும் நாங்கள் கொடுக்குறோம். கண்டிப்பாக ஒன் மந்தில் உங்களால் ஒரு ட்ரெஸ்ஸை தச்சிக்க முடியும். ஒரே மாதத்தில் ஒரு கோர்ஸை கற்றுக்கிட்டு அதுவும் யூனிக்காக, அதாவது உங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா நிறைய Tailors இருப்பாங்க, எல்லாராலையும் ப்ளவுஸ் தைக்க முடியும், எல்லாராலையுமே சுடி தைக்க முடியும். ஆனால் மேக்ஸி, அனார்கலி அதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டெய்லர்ஸ்க்கு மட்டும்தான் தைக்க தெரியும், தைச்சி கொடுப்பாங்க. அதை விட இந்த மாதிரி பார்ட்டி வியர் ட்ரெஸ்ஸஸ் தைச்சி கேட்டிங்கன்னா ஒரு டென் டு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டெய்லர்ஸால் தான் முடியும். நீங்கள் உங்கள் ஏரியாவில் யூனிக்காக ஸ்பெஷலாக இதுக்காகவே நீங்கள் ஷாப் ஓப்பன் பண்ணீங்க அல்லது இதை ஒரு பிஸ்னஸாக கொண்டு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். ஏன்னா ரீசன்ட் ஜென்ரேஷனில் இந்த மாதிரி கஸ்டமைஸ் ட்ரெஸ்ஸஸ் எல்லாருமே விரும்புகிறாங்க. ஆனால் கஸ்டமைஸ் ட்ரெஸ்ஸஸ் ரெடி பண்ணி கொடுக்குறவங்க ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க. நிறைய பேர் நினைப்பீங்க இவ்வளோ டெய்லர் இருக்காங்க, நம்மளுக்கு எப்படி ஆர்டர் வரும்னு நினைப்பீங்க. ஆர்டர் வர்றதுக்கு இது கூட ஒரு சின்ன டிப்ஸு தான். உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை யூனிக்காக நீங்கள் கன்வே பண்ணும்போது நிறையா ஆர்டர்ஸ் உங்களுக்கு வரும். ஸோ நீங்கள் யூனிக்காக இந்த கோர்ஸை நீங்கள் கற்றுக்கிட்டு வச்சுக்கிட்டீங்க, சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களோட பிஸ்னஸில் நெக்ஸ்ட் லெவலுக்கு போக இது ரொம்ப ச சப்போர்ட்டிவாக இருக்கும். ஒரு ரெடிமேட் ட்ரெஸ் வாங்குகிற அதே ப்ரைஸில் ஒரு கோர்ஸையே நீங்கள் கற்றுக்கிட்டு உங்கள் லைஃப் லாங் நீங்கள் ஸ்டிச் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயந்தான். கண்டிப்பாக நீங்கள் இந்த கோர்ஸை கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இதை நெக்ஸ்ட் லெவலுக்கு உங்களோட பிஸ்னஸை கொண்டு போகிறது கூட இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதோட இன்னும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் ஃபுல் டீட்டெயில்ஸை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். உங்களோட டெய்லரிங் பிஸ்னஸை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகிற என்னோடய வாழ்த்துக்களை கூறி இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன்.